Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் recipe தாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கும் நம்ம அதையே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான். வாங்க தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி குழி பணியாரம் தாங்க செய்ய போகிறேன். சரிங்களா? அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். டூ இன் ஒன். இதுலேயே நம்ம காரமும் செய்யலாம், இனிப்பும் செஞ்சுக்கலாங்க. ஒரு கப்பு புழுங்கல் அரிசி எடுத்து வச்சுருக்கேன், பொன்னி ரைஸ். நீங்கள் இட்லி அரிசி கூட எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம கால் டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்து போட்டுக்கலாங்க. போதுங்க. இது குழி பணியாரம் தான். இட்லி தோசைன்னு தான் நம்ம ஜாஸ்தி உளுந்து போடணும். இது குழி பணியாரத்துக்காக இந்த இந்த அளவுகள்லாம் கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம இதை நல்லா ஒரு நாலு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு வர தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாங்க. ஒரு நாலு வாட்டி நான் வாஷ் பண்ணிட்டேங்க. இப்போ இதற்கு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ இதை ஒரு அஞ்சு ஹவர் ஊற வச்சிடுறாங்க. அஞ்சு ஹவர் கழித்து நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நம்ம ஊற வச்சு அஞ்சு ஹவர் ஆகிடுதுங்க. இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்து உப்பு போட்டு கலக்கி வச்சிடலாம். ஒவ்வொரு நைட் விட்டுற வேண்டியது தான். அப்புறம் காலையில் நம்ம குழி பணியாரம் சுடலாங்க. இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். நம்ம எப்படி இட்லி கரைக்கும் அதை விட கொஞ்சம் தோசைக்கும் இல்லாமல் இட்லிக்கும் இல்லாமல் கொஞ்சம் அளவாக பார்த்து அரைச்சிக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு அரைச்சிட்டு வரேன், பார்க்கலாம். நான் மொதல் ஒரு பேட்ச் அரைச்சி ஊற்றிட்டேங்க. இது ரெண்டாவது. இப்போ பார்க்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாங்க. கலக்கி வச்சிடலாம் மாவை நம்ம. அவ்வளோதாங்க. நான் நைட்டு ஒரு பத்தரை மணிக்கு இப்போ கலக்கிக்கிறேன். காலையில் பார்க்கலாங்க. சுடும் போது மூடி ஒரு ஊற வச்சிடலாம். காலையில் பார்க்கலாம். நம்ம மாவு நேற்று கரைச்சி வச்சிடலங்க. பாருங்கள், நல்லா பொங்கிடுத்து. நான் பாதி வந்து இனிப்பு பணியாரத்துக்கு எடுத்துட்டேன், இது பாதி கார பணியாரத்துக்கு விட்டுட்டேங்க. இப்போ இனிப்பு பணியாரத்துக்கு நான் இதில் ஒரு ஒரு கப்பு ஒரு கப்பு வெல்லம் இதில் மெல்ட் பண்ண வச்சுருக்கேங்க. மெல்ட் ஆகிடுது. இது சுத்தமான வெல்லம் தான், அதனால மெல்ட் ஆகிடுதுங்க. இதை இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோம். இது கொஞ்சம் ஆறட்டும். நம்ம இதில் இனிப்புக்கு கலந்துக்கலாம். ஆறுந்தோம். இப்போ இது காரத்துக்கு பார்த்துக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவு இஞ்சி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலையும் நல்லா ஒரு இனுக்கு பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, இது வந்து பாயில் பண்ணிதுங்க. ஒரு நாலு விசில் விட்டு அதுலேருந்து எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? பாருங்கள், அதையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். இப்போ இதை கலந்துக்கலாம். கலந்தாச்சுங்க. இதை மூடி வச்சிடலாம். நம்ம உப்பு ஆல்ரெடி நேற்று நைட்டு போட்டிருக்கோம், அரை டீஸ்பூனு. பத்தலைன்னா இப்போ பார்த்துட்டு போட்டுக்கலாம். இதை இங்கே வச்சிடலாங்க. இப்போ இதில் இனிப்புக்கு நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எள் வறுத்து வச்சுருக்கேங்க, அதை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு தேங்காய் கால் கப் அளவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து மிக்சியில் இப்படி நல்லா பொடி பண்ணி வச்சிட்டேங்க. ஒரு கால் கப்பு இதில் போட்டுக்கலாம். இப்போ வெல்லம் சூடாக இருந்தும் இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணலாங்க. காரத்துக்கும் கார பணியாரத்துக்கும் ஒரு ஒரு கைப்பிடி அளவு ஒரு கால் கப்பு கூட போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். இதுலேயும் நம்ம போட்டுக்கலாம். இனிப்பில் நீங்கள் கட் பண்ணி போட்டாலும் போட்டுக்கலாம், பல்லு பல்லாக கூட போடுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி. இப்போ இதில் ரெண்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் தண்ணி விட வேண்டியது வரங்க, விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் இருக்கட்டும், ஒரு பத்து நிமிஷம் பார்க்கலாம். வெல்லம் ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம இதில் விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா. மாவு நல்லா பொங்கிட்டனால நான் சோடா மாவுலாம் யூஸ் பண்ணலைங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சோடா மாவு போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் சோடா மாவு போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
அவ்வளோதாங்க, பணியார கல் வச்சுட்டேன், ஊற்றிக்கலாம். இதில் நான் தேங்காய் எள் சேர்த்துருக்கேன். அடுப்பு பற்ற வச்சிட்டேங்க, பணியார கல் வச்சாச்சு. இப்போ இதில் நம்ம நெய் விட்டுப்போம். பொன்னிறமாக இருந்தால் நம்ம திருப்பிக்கலாங்க. கொஞ்சம் ஸ்லோலியாக வைப்போம், மீடியம். நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி வருங்க. கரெக்டான அளவு குழிப்பணியாரத்துக்கு இந்த மாதிரி போட்டால் போதுங்க மாவு. ஒரு தடவை நான் சொன்ன மாதிரியே செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இந்த எடுக்கும் போது பார்க்கலாங்க. இப்போ காரம் எடுத்துடலாங்க. இப்போ காரம் ஊற்றிடுறேன். இந்த குழிப்பணியாரம் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குங்க. இப்போ நம்ம காரம் ஊற்றிடலாம். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி விட்டுக்கலாங்க. உப்பு கரெக்டாக தான் இருக்குங்க. ஏன்னா இப்போ நம்ம சட்னி வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அதனால் உப்பு போட தேவையில்ல, நான் ஊற்றிடுறேன். நெய் விட்டுக்கலாம்.
ஒரு ரெண்டு செகண்ட் வேண்டும். ரெடி ஆகிடுதுங்க. இப்போ நம்ம திருப்பிக்கலாம். தாங்க, எடுக்கும் போது பார்க்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுத்து. இதை எடுத்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. மற்றதெல்லாம் அப்புறமா சுடுவேன். ஒரே மாவில் நம்ம இனிப்பு காரம் ரெண்டு பணியாரமாக செஞ்சுருக்கோம் பாருங்கள். சூப்பராக ஸ்பாஞ்சியாக நல்லா வந்திருக்குங்க. நல்லா கோல்டன் கலராகவும் வந்திருக்கு பாருங்கள். நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். நம்ம ஒரே மாவில் கார paniyaram இனிப்பு paniyaram ரெண்டும் செஞ்சுருக்காங்க. சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் தக்காளி சட்னி வச்சுருக்கேன் கார பணியாரத்துக்கு. ம் சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு எனக்கு இதே மாதிரி ட்ரை பண்ணியும் பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.